ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, எங்கள் கிராமத்துடைய கட்டுப்பாடுகள்னால் என்ன, இந்த கட்டுப்பாட்டை வந்து எப்படி கடந்து நம்ம வெண்புலி விழிப்புணர்வு சேவையை வந்து நம்ம செஞ்சிட்ருக்காங்க, செய்ய போகிறோங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு கரெக்டான ஒரு புரிதல் வரும். இல்லைன்னா பல பேர் வந்து என்னென்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு நான் சேட் பண்ண ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, கால் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, யூடியூப்பில் கமெண்ட் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து நம்ம மேலே கோபப்படுறீங்க. அதில் எந்த ஒரு அர்த்தமும் நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் நம்ம இந்த சேவையை வந்து நம்ம செய்கிறோங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கரெக்டாக ரிப்ளை பண்ணணும். ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃபில் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நான் ரெண்டு குழந்தைக்கு தகப்பேன், எந்த ஒரு பொருளாதார ரீதியானும் நமக்கு கட்டமைப்பு கிடையாது. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி சம்பாதிச்சா தான் நாளைக்கு சாப்பாடு அப்படிங்கிற மாரி வாழ்ந்துட்டு போயிட்டுருக்குறேங்க. இதில் இப்போ இந்த கிராமத்தில், எங்கள் கிராமத்தில் பண்டிகை வந்து போட்டிருக்காங்க. மாரியம் பண்டிகை அப்படின்னாவே கிராமம் அப்படின்னா எடுத்துக்கிட்டிங்கனாவே ஒரு சில கட்டுப்பாடுகள் வந்துடும். அதாவது வரி வட்டம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம வந்து காசு தரணும். அதில் வந்து நாலு ஊர் சேர்ந்தது எங்கள் கிராமம். அதில் எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மனுடைய பெண் வீட்டாராக நாங்கள் இருக்கிறோங்க. ஓகேங்களா? அப்போ திருமணம் முடிக்கிறதுக்கான சீர் செய்கிறதா இருக்கட்டும், அதன் பிறகு எங்கள் மாரியம்மனுடைய ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, இங்கே அதாவது அக்கம் பக்கம் உள்ள மாரியம்மன் பண்டிகை எல்லாமே அக்கா தங்கச்சி இதுமாரி தான் வந்து எங்கள் மாரியம்மனுடைய ஒரு வழிமுறை வரும். எங்கள் அக்கா தங்கச்சி மற்ற பக்க பக்கம் கோயில். ஓகேங்களா? அக்கா தங்கச்சிலாம் பார்த்திங்கன்னா சந்தைக்கு போவாங்க, அந்த பொருள் வாங்க பிடிக்க சந்தைக்கு போவாங்க. ஆனால் எங்கள் தெய்வம் மட்டும் கணவனை வந்து அனுப்புனது. அவர் போயிட்டு வந்து கரெக்டாக வாங்கிட்டு வராதனால கோபப்பட்டு அவர் மேலே நெருப்பள்ளி வச்சுறது. அந்த நெருப்பு தாங்க முடியாமல் போய் அவர் கிணத்துல விழுந்து ஒரு துன்பமாயிர மாரி. இதுதான் வந்து வரலாறு. அதில் வந்து எங்கள் குடும்பம் வந்து கம்பத்துக்கார் குடும்பம்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் வீட்டார். நாங்கள் வந்து மருமகனுக்கு என்னென்ன செய்யணும், பிடிக்கணும், நல்லது கெட்டதுன்னா எப்படி லைஃப்பில் கிராமத்தில் இருக்குது அதேமாரி தெய்வத்துக்கும் நாங்கள் வந்து ரெண்டு ப பக்கம் செய்யணும். கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு டைம் செலவாகும், துன்ப காரியத்துக்கு ஒரு பக்கம் செலவாகும். இடையில் வந்து ரொம்ப உக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை மாரியம்மனை வந்து குளிர்ச்சியாக்கிறதுக்கும் பொதுவாகவும் வந்து செலவாகும். ஓகேங்களா? மாவு மாவிளக்கு, பூவு, இதுமாரி வந்து நாங்கள் ஃபுல் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வரி வட்டம், மறுபடியும் கலை நிகழ்ச்சி, இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் அமௌண்ட் போகுதுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கட்டாயம் செஞ்சே ஆகணும். வரி கொடுக்கல அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு வந்து வழிவகுத்துரும். கிராமத்தில் ஒரு நல்லது கெட்டதுன்னா பங்காளிகளுடைய சப்போர்ட் இல்லாமல் போயிடும். இது ஒன்று. இன்னொன்று, காப்பு கட்டிட்டா அப்படின்னாவே வெளிநபர்கள் வந்து அது அவ்வளோவா சொந்த பந்தம், அதாவது எங்களுடைய உறவுகள் தவிர்த்து வேறு ஏதாச்சும் புதுசாக வரதுங்கிறது வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் எங்கேயுமே போகவும் கூடாது, போனாலும் எதுவும் புழங்கக்கூடாது. அதாவது ஹோட்டலில் சாப்பிட்றது, உங்களை எங்கேனாச்சும் நம்ம தண்ணி வாங்கி குடிக்கிறது பிடிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கட்டுப்பாடு வரும். அப்படி தாண்டி நம்ம எதுவுமே பண்ணல, நம்ம பக்தியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னா கூட இங்கே வந்து ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. பாலி போடுவாங்க, ஓகேங்களா, பூத்தட்டம் எடுத்துகிட்டு போவாங்க. ஏதோ ஒரு ஃபேமிலியில் ஏதோ சின்ன பிரச்சனை, அதில் எதுனா பிரச்சனை அப்படின்னா ஏதோ பற்றி தவிர்த்துட்டாங்க, சாமி குத்தமாயிடுச்சு அப்படிங்கிற மாரி வந்து கதை கட்டி விட்டு அப்படியே ஊரையே பரப்பி விட்டு ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டுருவாங்க. ஓகேங்களா? கிராமத்தில் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குது அந்த அளவுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு தவறான ஒரு கருத்துக்களும் கிராமத்தில் வந்து இருக்க தான் செய்யுது. அவங்கள அதனால் நாங்கள் அதுவும் இல்லாமல் ஒரு பூசாரி குடும்பம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது அந்த நல்லது கெட்டத்தில் வந்து நாங்கள் கலந்துக்கணும். மாரியம்மனுடைய திருமணமாகட்டும் மற்றும் துன்பகாரியமாகட்டும் பெண் வீட்டாராக வந்து எங்களுக்கு காலேஜ் இருக்கிறதுனால நாங்கள் வந்து எங்கள் ஊர் கவுண்டரோட எங்கள் ஊர் பொதுமக்களோட எங்களுக்குன்னு ஒரு காலேஜ் இருக்கும்போது நாங்கள் அதை வந்து செஞ்சாகணும். அப்போ வந்து எங்கள் பெரியப்போட்டு குடும்பம் தான் செய்யுது. இதனால் நாங்கள் சித்தப்பா வீட்டார், நாங்களும் பார்த்திங்கன்னா பத்தியம் தான் இருக்கணும். பத்தியம் நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஊரே பத்தி பத்தி பத்தியமாக தான் இருப்பாங்க. பத்தியம்னா அதான் ஹோட்டலில் வெளியே சாப்பிடாம செ செருப்பு போடாமல், ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கும். அது வந்து பழைய காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் எப் ஏகப்பட்ட கட்டுப்பாடு. ஆனால் இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலத்துக்கு ஏற்ப நமக்கு மாறிக்கிட்டே வந்தாலும் நாம் வந்து நம்ம இப்போ இந்த சேவையை ரன் பண்ண முடியாததுக்கு ஒரே ஒரு காரணம், ஒரு நார்மலான ஒரு பீப்புள் அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லை. நம்ம பூசாரி குடும்பம் அப்படிங்கிறதுனாலையும் மாரியம்மனோட பெண் வீட்டார் குடும்பம் அப்படிங்கிறதுனாலையும் நாலு ஊரில் மூணு ஊர் ஏன்னா தவறாக பேசிடக்கூடாது. எங்கள் ஊர் பங்காளிங்க அண்ணன் தம்பிங்க அன்றைக்கி அடிச்சுக்கோங்க, நாளைக்கு சேர்ந்துக்கோங்க, நம்ம சொல்லி புரிய வச்சுக்கலாம் கூட. ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம வந்து இதை சொல்லி புரிய வைக்க முடியாது. அடுத்தவங்க பேசும்போது நமக்கு கோபம் வந்துடும். ஏன்னா எனக்கு கோபம் இல்லை அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நம்ம கடந்து போயிடலாம். நான் வந்து யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் பேசிடுவேன், ஓகேங்களா. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பல பகையாளியை நான் வந்து உருவாக்கி இருக்கிறேன். ஆனால் இனி நம்ம எதுவும் உருவாக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இதை பற்றி ஒரு கரெக்டான ஒரு புரிதலுக்கு வரணும். ரெண்டாவது, இதை கடந்து தகர்ந்து போகணும் அப்படின்னா அதுக்கான கால சூழ்நிலைகளை நம்ம உருவாக்கணும், ஓகேங்களா. இப்போ நானே கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஒரு பொதுமக்களுடைய ஊருடைய கட்டுப்பாட்டிலேருந்து நம்ம நகர்ந்து வந்தால் கூட ஃபேமிலியோடைய கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் தான் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ நம்பிக்கைங்கிறது அந்தளவுக்கு இல்லை, இது வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ முருகன் பக்தன் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வத்தை வந்து உள் உள் வாங்குறேன். காரணம் என்னென்னா நம்மளுடைய ஒழுக்கத்துக்காகவும் நம்மளுடைய கோபத்தை தணிக்கணுங்கிறதுக்காகவும். ஆனால் எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா, என்னுடைய மனைவி, அவங்கள பிள்ளைங்க எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய மாமியார் சைடாகட்டும், அம்மாவுடைய சொந்த பந்தம் சைடாகட்டும், தாய் மாமாங்க இதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ டு இசட் ஃபுல் பக்தி. எதனா சின்ன பிரச்சனை ஜாதகம் பார்ப்பாங்க, அதுக்கான பரிகாரம் அது இது சாமிகிட்ட போய் வேண்டுகிறது வேண்டிக்கிறது, இதுமாரி பல ப நிகழ்வுகளை வந்து முன்னெடுத்துட்டு போவாங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம வந்து எதிர்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் நான் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இந்த தேவையில்லாத ஒரு மூட நம்பிக்கை அது இதுன்னு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு நீ போய் தெய்வத்தை நம்பு, தெய்வத்தை வணங்கு, ப்ளஸ் அன்னதானம் கொடு, இப்படி கூட பண்ணு, அதை விட்டுட்டு அளவு அது இதுன்னு சொல்லி நான் வந்து அப்படி போக வேண்டாம்னு நான் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுத்துருக்குறேன். ஓகே, என்னுடைய மனைவி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அம்மா வந்து நம்ம வந்து அந்தளவுக்கு எதுவும் புரிய வைக்க முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து பிடிச்ச புடியிலே தான் இருக்கும். நீ எதுவுமே அடங்க மாட்டே, உங்கள் அப்பனாட்டம் தான், அதனால தான் உனக்கு எதுவுமே பிரச்சனை வருது அது இதுன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்காது. ஓகே, அவங்க வயதானவங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம அவங்க பேச்சியும் கேட்கணும், ஓகேங்களா. அது வந்து எப்படி சொல்லணும்னா அதான் சொன்னாங்கல்ல, ஊரை திருத்திக்க முடியாது, ஆனால் நம்மளை நாம் திருத்திக்கலாம். அதுமாரி எந்த இடத்துல எப்படி கோவப்படணும், எந்த இடத்துல அனுசரித்து போகணும், யார்கிட்ட எப்படி பேசணும், இதெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சமாக ஒன் பை ஒன்னாக அப்படியே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாமல் இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளியராக சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி கடன் இதெல்லாம் வந்து அப்படியே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு, ஓகேங்களா, ஏழு ஆண்டுகள் கழித்து முத முறையாக நோம்பி போடுது. ரெகுலராக போட்டுகிட்டே வந்திருந்தாங்கன்னா எங்கள் ஒய்ஃப் எப்படியே பார்த்திங்கன்னா நல்லா நேர்த்தி கடனும் முடிச்சிருப்பாங்க, நமக்கு பிரச்சனை இருக்காது, ஓகேங்களா. நம்ம எங்கேனா போகலாம் வரலாம், சேவையை வந்து வலுப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நேர்த்திக்கடன் பெண்டிங்கில் இருக்கிறதுனால இந்த இயரோட முடியுது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பண்டிகையில் வந்து இங்கே சேத்து முட்டி எடுக்கிறது, பூங்காரம் பூத்தட்டம் எடுக்கிறது, ஓகேங்களா. அதேமாரி எங்கள் மனைவியுடைய ஐங்க சைடு, எங்களை மாமியார் சைடும் அவங்களுக்கும் ஒரு காலேஜ் இருக்குது. அதனால் வந்து நாம் ஒரு சின்ன தப்பு பண்ணோங்கன்னா கிராமத்துலேயும் பேச்சு வாங்கணும், என்னுடைய குடும்பத்து சைடு எங்கள் ஊர் சைடும் பேச்சு வாங்கணும், அக்கம் பங்காளிங்கிட்ட. ஏன்னா ஒரு மெயின் ஒரு பூசாரி குடும்பமாக இருந்துக்கிட்டு நீ எப்படி பண்ணியா பண்ணுறியா அப்படிங்கிற மாரி. அதேமாதிரி என்னோடய மனைவி வீட்டு சைடும் பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா காலேஜ் இருக்கிறதுனால அங்கேயும் வந்து கொஞ்சம் ஏன் இப்படி பண்ணுறாங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லி எங்கள் வீட்டு சைடில் வந்து சொல்லி அது வந்து கொஞ்சம் பிரச்சனை வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கட்டுப்பாடு வந்து இருக்க தான் வேணும், ஓகேங்களா. மனசில் எப்படியோ ஆனால் நம்ம மற்றவங்களுக்காக கொஞ்சம் நம்ம காற்றடிக்கிற பக்கம் சாஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஊரோடு ஒத்து போகணும் அப்படிம்பாங்கள்ல. யாரும் எதிர்த்து எதிர்த்து நில்லு, யாரையும் எதிர்பார்த்து நிற்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையே வந்து ரெண்டு விதமாக புரிஞ்சிக்கலாம். அதாவது எப்படின்னா, எல்லாம் ஒன்றிணைஞ்சாலும் தான் வாழ்க்கை. ஒருத்தனா வந்து போராடி ஃபைட் பண்ணி வாங்கினா தனிச்சு விட்ட மாரி ஆகிப்போடும். நம்ம போல் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட நபர்கள், சரும பாதிப்பால் பாதிக்கப்பட்ட நபர்கள், நம்ம தனிச்சு வீட்டில் முடங்கின அந்த மன அழுத்தங்கள் என்னங்கிறது நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்ல. அதனால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகப்படுத்துங்க, ப்ளஸ் நான் இருக்கிறேன், ப்ளஸ் நம்ம போல் நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எதுவும் பயந்துக்க தேவையில்ல, புரிஞ்சுக்கிட்டீங்க நாலு பேர் இருந்தாவே போதும் கூட, புரியாதவங்கிட்ட நம்ம வந்து புலம்ப தேவையில்ல, என்கிட்ட ஃபைட் பண்ண தேவையில்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுமாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் அட் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அப்போ தான் வந்து எனக்கு இது வந்து இந்த சேவைக்கு வந்து எனக்கான சப்போர்ட் கிடைக்கும் என்னோடய ஃபேமிலி தரப்புலேருந்து. ஓகேங்களா. அதேமாரி இப்போ நம்ம பண்டிகையே முடிஞ்சாலும் கூட பக்கத்து கிராமத்தில் இங்கே மாரியம் பண்டிகை முடிஞ்சுன்னா அங்கே காளியம் காளியம்மா பண்டிகை, ஓகேங்களா. அங்கே வந்து பூ மிதிக்கிறாங்க நம்ம வீட்டில். அது வந்து பார்த்திங்கன்னா போன ஆண்டு வந்து அப்பா தவறுனது, அந்த ஆண்டு மறுபடியும் எங்கள் எங்கள் பங்காளி குடும்பத்தில் தவறுனது, அப்படியே அப்படியே வந்தனால நம்ம வந்து அதையும் வந்து நேர்த்திக்கடன் பண்ண முடியல. அங்கே வந்து வருஷம் வருஷம் நோம்பி போட்டுட்டு தான் இருப்பாங்க. எங்கள் ஊரில் தான் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நோம்பி போடுறாங்க. அதனால் வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து இந்த மந்த்து ஃபுல்லாக, ஏன்னா நான் வந்து தை மு முடிஞ்சோடனே நம்ம வந்து மீட் பண்ணலாம், நம்ம வீட்டில் எப்போனா வாங்க போகலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும், பண்டிகை போடாமல் போகும். அந்த மைண்ட் ஆட்டில் இருந்துட்டு டக்குன்னு பார்த்திங்கன்னா நல்லது ஒரு தெய்வீக ரீதியாக இன்றைக்கி நமக்கு லேண்ட் பிரச்சனை ஓரளவுக்கு ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் முடிஞ்சிச்சு, ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் என்னையும் கொஞ்சம் கூல் படுத்திக்கிறதுக்கு, என்னுடைய பாடியை ரிசல்ட்டு கொண்டு வரத்துக்கு, ரெண்டாவது என்னுடைய கடமைகளை இந்த டைமில் எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணிட்டேன்னா இனி வந்து நம்ம வந்து அடுத்த கட்டமாக நான் வந்து நகர்வை வந்து கரெக்டாக கொண்டுட்டு போக முடியும், ஓகேங்களா. இல்லைனா இதுமாரி சாமி பண்டிகை போடல அப்படின்னா மறுபடியும் தள்ளி போயிட்டே இருக்கும். இதை இன்னும் ஒரு ஆண்டோ ரெண்டு ஆண்டு கழிச்சு இதே பிரச்சனையை வந்து நான் வந்து மறுபடியும் ஃபேஸ் பண்ணணும். இப்போ இந்த ஆண்டுக்குள்ளாரையே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நேர்த்தி கடனும் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுலேருந்து நம்ம மீண்டு விலகி வரணும் அப்படிங்கிற மாரி என்னுடைய கிராமத்துக்கு வந்து நான் தெளிவுபடுத்தணும், ஓகேங்களா. ஏன்னா வந்து நம்ம பூசாரி குடும்பமாக இருந்துக்கிட்டு நான் வந்து கிராமத்தை எதிர்த்து பண்ண முடியாது, கிராமத்தையும் ஃபுல்லாக எதுக்கவும் முடியாது. அதனால் என்னென்னா புரிய வச்சு எங்கள் பெரியப்போட்டு குடும்பம் வேறு, ப்ளஸ் நாம் வேறு, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்க வந்து கரெக்டாக பக்தியமாக இருக்கிறாங்க, செய்கிறாங்க. நான் என்னுடைய சேவை, கவர்மெண்டுடைய ரூல், நான் இப்படி தான் இருக்கணும். ஏன்னா நீ வந்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டே வந்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு புரியும் நம்ம சொல்கிறது என்ன, நம்ம பண்ணக்கூடிய சேவை என்ன, ஒரு கவர்மெண்ட் பண்ணாததை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எல்லாமே. இன்றைக்கி எங்கள் கிராமத்துலேயே குறைஞ்சது ஒரு பத்து பேருக்கு மேலே இந்த பாதிப்பு இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் வரும். நான் விரைந்து அடுத்து அப்கிரேட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பண்டிகை எல்லாத்தையும் நான் ஃபைனல் பண்ணிட்டு வரணும். எல்லாம் ஃபைனல் பண்ணிட்டு இந்த லேண்டு பிரச்சனை ஃபைனல் பண்ணிட்டேன். கேஷ் கையில் இருக்கும். இப்போ சுத்தமாக கேஷ் இல்லை. அந்த எல்லாம் இருந்த இருப்பு எல்லாமே நமக்கு வரி வட்டம், மறுபடியும் ப பண்டிகைக்கு செலவாகிறது, பிள்ளைங்களுக்கு நம்ம ட்ரெஸ்ஸு புது துணி ஆகட்டும், அப்படி இதுமாரி எவ்வளோ விஷயங்கள் வந்து கடந்து இப்போ நம்மளும் ஒன் பை ஒன்னாக நம்ம செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோங்க. சொன்னால் எவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இது வரைக்கும் எவ்வளோ நண்பர்களுடைய சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்துட்டேன். இனி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய செல்ஃப் ஒரு ஒரு கட்டமைப்பில் என்னுடைய சுய உழைப்பில் நான் வந்து ஈஸியாக நான் மீண்டு வர முடியும். அதுக்கான சூழ்நிலை எல்லாத்தையும் நான் வந்து கடந்து வரணும். அதை வச்சுக்கிட்டே வளர்த்திக்கிட்டு இருந்தாங்கன்னா ஆகாது. அதுமாரி தான் இந்த நேர்த்திக்கடன், அடுத்து சொத்து பிரச்சனை, இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஃபுல் கிளியராக இருப்பேன். ஓகேங்களா? அதன் பிறகு நீங்கள் தாராளமாக எப்பயுமே நீங்கள் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கலாம். ப்ளஸ் நான் எங்கே வேணாலும் வர முடியும், உங்கள் கவுன்சிலிங் கொடுக்க முடியும். எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் ஓகே, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாரி. ஓகேங்களா? ஊர் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களும் போக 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 புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கான நம்பிக்கை இருக்குது. புரிஞ்சுக்கிறாங்க, புரிய புரிஞ்சிக்கல. நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டாங்க, எவ்வளோ ஃபினான்ஸ் இதுக்காக செலவு பண்ணியிருக்கிறாங்க நான் நண்பர்கள் உங்கள்கிட்டருந்து வாங்கி. அப்போ இதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் ஆகணும். அதில் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபேமிலி ஃபேமிலி வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மந்த்து நான் கட்டாயம் நான் கொடுத்த வாக்கு எல்லாமே வந்து மீறி தான் ஆகணும் நண்பர்கள். அதனால தான் உங்களை வந்து நான் புரிஞ்சிக்க சொல்கிறேன். அதேமாரி எனக்கும் கொஞ்சம் மைண்டு இந்த லேண்ட் பிரச்சனையில் பண்டிகையில் கொஞ்சம் ப்ர டிப்ரெஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால தான் என்னென்னா நான் எதுவும் கால் அட்டன் பண்ண முடியல, எதுவும் நான் ரிட்டன் கால் பண்ண முடியல. யுனானி மருத்துவத்துக்கு போகிறது கூட பார்த்திங்கன்னா இப்போ தள்ளி போயிட்டுருக்குது. எவ்வளோ பேர் அதுக்கும் நம்ம வாக்கு கொடுத்து அதையும் எவ்வளோ பேர் வந்து தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறாங்க. புதுசாக வரவங்களுக்கும் நம்ம முன்கூட்டியே வந்து தை மாதம் முடிஞ்சிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம இன்னும் அது இல்லாமல் புதிய பீப்புள்ஸ் வந்து கால் பண்ணுறாங்க. உங்களை இப்போ எனக்கே பயமாகுது. திடீர்னு யாருனாச்சும் அட்ரஸ் எவ்வளோ பேருக்கு பழைய பீப்புளுக்கு அனுப்பியிருக்கிறேன், ஒரு சிலருக்கு யூடியூப்பில் நம்ம அட்ரஸ் போட்டிருக்காங்க, டக்குன்னு வந்துருவாங்களா அப்படிங்கிற பயம். ஏன்னா பயம்னா அதுமாரி சுச்சுவேஷன் வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இப்போ அதே பண்டிகை இல்லாமல் நீங்கள் எப்போ யார் வந்தாலும் நீங்கள் தாராளமாக வரலாம். ஒரு முஸ்லீம் ஆகட்டும், கிறிஸ்டின் ஆகட்டும், இந்து ஆகட்டும், புத்த மதமாகட்டும், எம்மதமும் சம்மதம்ங்கிற கோட்பாட்டில் தான் நம்ம போயிட்டு இருந்தாங்க. அதுமாதிரி தான் சேவையும் ரன் பண்ணியிருந்தாங்க. என் வீட்டுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, நானும் பல நண்பர்களோட வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் அப்போல்லாம் வேறு, இப்போங்கிறது இந்த கிராமத்துடைய கட்டமைப்பு என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுதான். அது இல்லாமல் இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். ஓகேங்களா? ஜாதி ரிலேட்டடாக ஒரு கிராமத்தில் தான் வந்து பல பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணணும். ஓகேங்களா? சிட்டி அப்படிங்கும்போது கூட மதம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகளை வந்து அரசியல் ரீதியாகவோ அல்லது ஒரு திரைப்பட வா வாயிலாகவோ ஒரு சில எதிர்ப்புகள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு கிராமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் பிரச்சனையே ஜாதியிலேருந்து தான் எழும்பும். ஓகேங்களா? அது இல்லாமல் கிராமத்தில் வந்து பல சப்போர்ட்கள் இருந்தாலும் அதே போல் வந்து புரிதல் இல்லாமல் எதிர்ப்புகளும் இருக்க தான் செய்யும். அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து கடந்து தான் வந்து நம்ம வரணும். ஓகேங்களா? அதுக்கான முயற்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமில்ல, எத்தனையோ கிராமம் சார்ந்த திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும் புரியும் நான் நம்புகிறேன். அந்த என்ன புரிஞ்சுக்குவீங்க. ப்ளஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மந்த்து ஃபைனல் ஆனோடனே உங்களுக்கான சப்போர்ட் எல்லாமே நம்மளுடைய வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையம் மூலியமாகவும் விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாகவும் நான் நிச்சயம் நம்ம சொன்ன மாரி வாக்கு மாறாமல் நிச்சயம் உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த ஒன் மந்த் இந்த தை முடிஞ்சு அந்தாண்ட ஒரு பதினஞ்சு நாள், என்ன அந்தாண்ட என்ன சித்திரை இல்லையா, இந்த தை மாசி மாசியில் பாதி நாள் காளியா பண்டிகை வருமா, மா மாசி ஒரு பதினஞ்சு, மாசி ரெண்டாந்தேதி சாத்தி,
மாசி மாசி ரெண்டாந்தேதி சாட்டுவாங்க. புதன்கிழம நைட் சாட்டுறாங்க. ஒம்பது நாளைக்கு சாட்டு.
ரைட்டு. அதாவது காளியா பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா மாசி ஒன்பதில் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணி ஒன்பது நாள் ஸ்டார்ட்.
வ அப்படின்னா புதன்கிழம நைட்டு போட்டால் வியாழன் டு வியாழன்.
ஆ சரி, மொத்தத்தில் கணக்கு ஒரு பதினஞ்சு நாள் என்ன வச்சுக்கலாங்கம்மா டோட்டலாக.
ம்.
ஏன்னா நம்ம பண்டிகை முடிஞ்சோடனே அப்படி இல்லை, மறுபடியும் அந்தாண்ட கொஞ்சம் ரெக்கவர் ஆகி மறுபடியும் இங்கணும். ஓகேங்களா? தை போய் அந்தாண்ட மாசியில் ஒரு பதினஞ்சு நாள். அதன் பிறகு வந்து மறுபடியும் வேறெல்லாம் அக்கம் பக்கம் மாமா மச்சான் இடத்துல தான் வந்து மாரியம்மன் பண்டிகை, அதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்க்க போயிட்டு வர்றது மாரி தான். மற்றபடி நம்ம வீட்டில் நம்ம கிராமத்தை ஒட்டி நம்ம கிராமத்துடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அதுதான் இதில் ஜாதி மதம் இதெல்லாம் வந்து இனி இருக்காது. ஓகேங்களா? சமூகமே மாறி தான் வருது. நானும் அதுக்கு தகுந்த மாரி நான் அப்கிரேட்லாம் ஆகிட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து என்னுடைய ஒரு ஒரு தன்னம்பிக்கை என்னுடைய ஃபேமிலிக்காக நான் கொஞ்சம் சாஞ்சாகணும், நான் புரிஞ்சுக்கிட்டாகணும். ஏன்னா எனக்கு இவ்வளோ தூரம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், பல இடத்துக்கு போயிருக்கேன், வந்துருக்கேன், யுனானி மருத்துவத்துக்கு போய் தங்கியிருக்கிறேன், ப்ளஸ் அது இல்லாமல் ஃபவுண்டேஷன்ஸ் ரன் பண்ணிருக்கிறேன், எவ்வளோ பேர்த்திட்ட நான் ஃபோன் பேசியிருக்கிறேன். குறிப்பாக சொல்ல போனால் பெண்கள்கிட்ட நான் ஒரு பெண்கள்கிட்ட பேசினா வேறு ஒரு பெண்ணாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு கோவப்படுவாங்க, சந்தேகப்படுவாங்க. ஆனால் என்னுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு வெளி வெளிப்படமான தன்மை இருக்கும். என்னை வீட்டில் இருக்கவே தான் நான் பேசுவேன், யார்கிட்டையும் தனிப்படியாக போய் பேச மாட்டேன். ஒரு சில சமயத்தில் என்னால் பேச முடியாத போது கால் அடிச்சுட்டே இருக்கிறத பார்த்துட்டு எங்கள் ஒய்ஃப் வந்து கால் அட்டன் பண்ணி அவங்க வந்து க சொல்லுவாங்க, கவுன்சிலிங் கொடுக்க முடியாது, சொல்லுவாங்க இது மாதிரி உடம்பு சரியில்லைங்க, நீங்கள் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இங்கே வந்து ஃப்ரீ ஆகிட்டு ரெக்கவர் ஆகிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கால் அட்டன் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து அட்டன் பண்ணலன்னா எவ்வளோ டைம் கால் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பயம் என்னன்னு எனக்கும் புரியுது. நான் வந்து இப்போ உங்கள் மேலேயே முழுக்க நான் வந்து குத்தத்தை சொல்லிட முடியாது. அந்த பயம், வலி அத்தனையுமே, அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே எனக்குமே இருந்தது தான், இன்னமுமே கூட இருக்கும். ஓகேங்களா? அந்த பொறுமையும் விடாமுயற்சியும் இன்றைக்கி ஓரளவுக்கு எனக்கு வந்து ஒரு புரிதலை கொண்டு வந்ததுனால நம்ம வந்து அதை போல் உங்களுக்கும் வந்து நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன். அதுதான். இல்லைன்னா நானும் உங்களை போல் ஒரு சக மனிதர் தான், நானும் ஒரு சரும பாதிப்பால் பாதிக்கப்பட்ட நபர் தான், நானும் பல இடத்துக்கு போய் பணம் இழந்திருக்கிறேன், பக்க விளைவுக்கு ஆளாயிருக்கிறேன், இருக்கிறத பரப்பி விட்டுருக்கிறேன். ஓகேங்களா? அதுமாரி வந்து நானும் ஒரு புரிதல் இல்லாமல் வாழ்ந்தவன் தான். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஒரு புரிதலோட நம்ம இவ்வளோ தூரம் வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறேங்க, என்ன நான் எவ்வளோ ஓரளவுக்கு தற்காத்து கொண்டிருக்கிறேன், எந்த அளவுக்கு வீக்காக மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படும் போது நான் எப்படி வந்து உள்ளாயிர அந்த ஒயிட் பேச்சஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, இது எல்லாமே வந்து எனக்குமே தெரியுது. ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம அதுக்கான வெற்றி கண்டிருக்கிறாங்கன்னா நான் மன ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை கண்டு ஓவராக பயப்படல. அதனால தான் இதுக்காகவே என்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்க முடியுது. இதுக்கான ஒரு விடியலை விரைவில் நம்ம குணப்படுத்தக்கூடிய மருந்துகளை நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்கான லேப் ஒரு வழிமுறைகள், மருத்துவருடைய கட்டமைப்பு வழிமுறைகள், மத்திய மாநில அரசுடைய மருத்துவ நிதி உதவிகள் இதெல்லாமே பெற்று விரைவில் நம்ம வந்து இதுக்கான முயற்சிகள் எடுப்போங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு எஜுகேஷன் ரீதியாக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு டிகிரி பண்ணியிருக்கிறாங்க, ஒரு படிப்பறிவு இருந்திருக்குது அப்படின்னா நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அது வந்து மூவ் பண்ணிருப்பேன். அடுத்தது இல்லைன்னா பொருளாதார ரீதியாக நமக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் கட்டமைப்பு இருந்தாலும் இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து இதை வந்து நான் செயல்படுத்தியிருப்பேன். ரெண்டுமே நமக்கான ஒரு பிரச்சனை தான். ஓகேங்களா? இந்த பேச்சு, தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் உங்களுடைய சப்போர்ட்டில் மெருகேற்றிக்கிட்டது தான். அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம எப்போ எட்டானாங்கன்னா அப்ப எல்லாமே நம்ம சாதிச்சிட முடியும். விரைந்து குணப்படுத்தக்கூடிய மருந்துகளை நாமளும் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ வேர்ல்டு நாடுகளில் எல்லாமே இதை வந்து விட்டுட்டாங்க. இதுக்கான ஆராய்ச்சி போயிட்டு இருந்துச்சு, விட்டுட்டாங்க. மேல் மருந்துக்கு மட்டும் போயிட்டுருக்குது, உள் மருந்துக்கு கரெக்டாக ஹேண்டில் பண்ணல. ஆனால் நம்ம சித்த மருத்துவ முறையில் அந்த காலத்தில் பச்சிலை வைத்தியம் கொடுத்து சித்தர்கள் வந்து இதை குணப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ரகசியம் மறைக்கப்பட்டது. அது ஆங்கில மருத்துவத்துடைய மோகத்தினாலேயோ அல்லது க கரெக்டான ஒரு இப்பி தட்பவெப்ப சூழ்நிலைக்கு அந்த மருத்துவ முறை நமக்கு ஏற்றுக்காதனாலேயோ அது மறக்கப்பட்டு மறைக்கப்பட்டு அப்படியே போயிடுச்சு. அதை மீட்டெடுத்து அதுக்கான கால சூழ்நிலையும் வாழ்க்கை சூழ்நிலைகளையும் ஒருங்கிணைச்சாங்கன்னா அந்த மருத்துவ முறை, அந்த பச்சிலை வைத்திய முறை பக்க விளைவு இல்லாதது, பண இழப்பு இல்லாதது நிச்சயம் நமக்கு பயன் தரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் நான் நல்லது ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். கொஞ்சம் பொறுமை காத்துக்குங்க. விரைவில் நான் உங்களுக்கான வரத்துக்கான அப்டேட் அண்டு அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் நிச்சயம் நம்ம தருவோங்க. அப்படி நான் இங்கே வர முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் கூட நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் விழிப்புணர்வு சேவை மையத்தை நிச்சயம் ஸ்கூல், காலேஜ், பொது பப்ளிக் இடங்களில் நான் நிச்சயம் இதுக்கான சேவையை வந்து கொண்டுட்டு வருவேன். அங்கே கூட நீங்கள் மீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள்ட்ட விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.